ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஒரு ஸ்லீவில் வந்து ஒட்டு கொடுக்குறதா இப்போ பார்க்குறோம். இப்போ நல்ல கிளாத் வந்து தைச்சாச்சு லைனிங் வச்சு. ஸோ இதுக்கு ஒட்டு கொடுத்தா தான் துணி வந்து பத்தும் அப்படிங்கிறம்போது எப்படி நீட்டாக ஃபினிஷிங்காக ஒட்டு கொடுக்கலாங்கிறது தான் இப்போ பார்க்குறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்லீவ் வந்து அடித்தாச்சு. ரெண்டு கிளாத் வந்து அதனுடைய எவ்வளோ ஹைட் இருக்குதோ லைனிங் கிளாத்து, அதுக்கு வந்து ரெண்டு கிளாத், அதாவது நல்ல கிளாத் ஒன்றும் லைனிங்கும் எடுத்துக்கணும். ஆனால் நான் வந்து ரெண்டுமே வந்து நல்ல கிளாத்தில் தான் எடுத்திருக்கேன். ஸோ உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காமிக்கணுங்கிறதுக்காக தான் நல்ல கிளாத் எடுத்திருக்கேன் ரெண்டு கிளாத்தும். இப்போ பாருங்கள், இப்போ ஒரு கிளாத்தை வந்து மேலே வச்சு ஒரு கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி பாருங்கள், இப்போ வீடியோவில் காமிக்கிற மாதிரி கால் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வர மாதிரி வச்சு, அதே மாதிரி கீழேயும் கீழ் பக்கமும் வந்து இது வந்து லைனிங் தான் வைக்கணும் கீழ் சைடு. ஸோ நான் உங்களுக்கு டிஃப்ரென்ஷியேட் காமிக்கிறதுக்காக தான் நல்ல கிளாத்லேயே வச்சுருக்கேன். சரிங்களா? இப்போ அந்த கிளாத்தையும் வந்து கீழே வச்சு ரெண்டுமே வந்து ரெண்டு மூணு கிளாத் வருது பாருங்கள். ஃபஸ்ட்டு மேலே ஒரு கிளாத்து, செகண்டு தேர்டு, செகண்ட் வந்து ஸ்லீவு, அப்புறம் அந்த ஒட்டு கொடுக்குற துணி. இந்த மூணு துணியும் வந்து கால் இன்ச்சு மேலே உயரம் வச்சு, அது துணி இருந்ததுன்னா அரை இன்ச்சும் கூட நம்ம வச்சுக்கலாம். ஸோ இது தையலுக்காக தான். இந்த மாதிரி மூணே ஒன்று மேலே ஒன்று வச்சுங்க நெட்டாக வந்து ஒரு தையல் போட்டலாம். தையல் வாசி இடம் விட்டு நெட்டாக வந்து ஒரு ஸ்டிச் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நீட்டாக இருக்கும், ஃபினிஷிங் வந்து நீட்டாக இருக்கும். பட்டு ப்ளவுஸ்லாம் இந்த மாதிரி தைக்கும்போது நீட்டாக இருக்கும். எல்லா ப்ளவுஸுக்குமே நல்லா இருக்குங்க இந்த மாதிரி தைக்கும்போது. இது ஒரு சின்ன டிப்ஸ் தான் உங்களுக்கு. பாருங்கள், இப்படி தைச்சிட்டு அந்த நம்ம ஸ்லீவ் தைக்கிறோம் இல்லைங்களா, அந்த கார்னரு மடிச்சு தைச்சி அந்த இடத்துக்கு மட்டும் பாருங்கள், நான் மார்க் பண்ணி காமிக்கிறேன். அப்படியே திருப்பி எல் மாதிரி பாருங்கள், அந்த கால் இன்ச்சு விட்டுருக்கோம் இல்லைங்களா, அந்த கால் இன்ச்சில் அப்படியே நீளமாக வந்து நம்ம ஒரு தையல் போட்டுக்கலாம். துணியில் அந்த ரெண்டு துணியில் மட்டுங்க, கால் இன்ச்சு விட்டுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த ரெண்டு துணியில் மட்டும் நெட்டாக வந்து பாருங்கள் இந்த மாதிரி வந்து ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம் நீளமாக. இது வந்து ஸ்லீவில் வந்து ஒட்டக்கூடாது இந்த தையல். இந்த லைனிங் கிளாத் எக்ஸ்ட்ரா கொடுக்குறோம் பார்த்தீங்களா, அந்த துணியில் மட்டும்தான் தையல் போடணும். பாருங்கள், இப்படி போட்டுக்கணும். அவ்வளோதான். போட்டுட்டு கட் பண்ணிக்கலாங்க பிசுறு. இப்போ பாருங்கள், இது இப்படி தைச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கிளாத்தை வந்து நம்ம அப்படியே இன்னோட் பண்ண மாதிரி திருப்பலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி அழகாக பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக வந்துருச்சுன்னு. அவ்வளோதான். இனி வந்து நம்ம தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், ஏதாவது ஒட்டு கொடுத்தது ஏதாவது தெரியுதான்னு பாருங்கள். ரொம்ப நீட்டாக ஃபினிஷிங்காக இருக்கும். ஸோ நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். புதுசாக பார்க்குற பிகினர்ஸ் எல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்க மறக்காமல். இன்னும் நிறைய டிப்ஸோடு உங்களுக்கு அடுத்த வீடியோஸ் நான் போடுறேன். நான் உங்களுக்கு இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற துணி வந்து லைனிங் வைக்கணும். ஸோ நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காமிக்கிறதுக்காக தான் இந்த கிளாத் வச்சுருக்கேன் நான். சரிங்களா? இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் எல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். இது ஒரு சின்ன டிப்ஸ்க்காக தாங்க, நீட்டாக இருக்கும். அதாவது மொத்தமாக துணி வச்சு நம்ம அடித்து திருப்புறதை விட நீங்கள் இந்த மாதிரி திருப்புனீங்கன்னா துணி வந்து மொத்தமாகவும் இருக்காது, ஈஸியாகவும் அதாவது வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கும், ஃபினிஷிங்காகவும் இருக்கும். ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. சரிங்களா? பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள். ரெண்டு சைடு ஒட்டு கொடுத்தாலும் அழகாக தான் இருக்குங்க. இப்போ நான் ஒரு சைடு மட்டும் உங்களுக்கு இது காமிக்கிறதுக்காக நான் பண்ணியிருக்கேன் நான். Thank you.